நாம கலப்பு புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தென்னை தென்னை மரத்தை பற்றி தான். தென்னை ம தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய சவால் என்னென்னா இதுதான். இந்த பாருங்கள், இதில் எவ்வளோ சரியான தேங்காய், கிட்டத்தட்ட அறநூறு கிராம் ஆக வேண்டிய தேங்காயை கடித்து இந்த மாதிரி தண்ணியை குடிச்சிட்டு கீழே போட்டு வச்சுருக்கு. இது என்னென்னா, நீங்கள் எல்லா தோப்புலையும் ரெகுலராக நீங்கள் காலையில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சில மர ஒரு சில மரத்தில் மட்டும் தொடர்ந்து கடித்து கடித்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கும். எல்லா மரத்துலேயும் பண்ணாது, ஒரு சில மரத்தில் மட்டும். அது டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சில மரத்தில் வந்து குடிச்சிட்டு அது அதோடு போயிடும். அது அடுத்து அடுத்தது அந்த மரத்தில் டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கும். இது நல்லா நீங்கள் தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். இதை வந்து மரநாய், இந்த பெருச்சாளி, பெ பெருச்சாளியும் கடிக்குதுன்னு சொல்கிறாங்க. மரநாய் அது மரத்துக்கு மரம் தாவுறது. அதை அதை வந்து நம்ம சுத்தமாக பிடிச்சி இது பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இது இல்லை. அந்த இதெல்லாம் வச்சு நம்ம கூண்டெல்லாம் வச்சு பிடிச்சோம்னாலும் பெருச்சாளி தான் மாட்டுது. நாங்கள் அந்த மாதிரிலாம் வச்சு பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவாய்க்கு இருக்குது. பெரிய கூண்டு மாதிரி செஞ்சு விற்கிறாங்க இரும்பு கடையிலலாம். அது மாதிரி வாங்கி வந்து வச்சு கூட நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம். அது அந்த அளவுக்கு ரிசல்ட் இல்லைன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து இது ரொம்ப செலவில்லாத இது ஒன்று. அதாவது மரத்துக்கு இந்த அலுமினிய நாகத்தகடுன்னு சொல்கிறோம் பாருங்க, அதை சுற்றி அடிக்கிறது அது ஒரு மெத்தடு. அது சம்மந்தமும் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். தென்னந்தோப்புக்கு வச்சு ரவுண்ட் ரவுண்டாக அடிச்சிட்டோம்னா அதில் எதுவுமே ஏற முடியாது. அணில், எலி, மரநாய் எதுவுமே ஏற முடியாது. அது ஒரு மெத்தடு. இது வந்து ரொம்ப சிம்பிளானது. அதாவது செலவு இல்லாமல் அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சா செலவு ஜாஸ்தியாகும் அந்த மெத்தடில். இது ரொம்ப ரொம்ப செலவு கம்மியாக உள்ளது. இது வந்து நம்ம சாதாரணமாக நம்ம உரம் போடுறோம் பாருங்கள், இந்த யூரியா, பொட்டாசு, சூப்பர் இந்த மாதிரி போடுற சாக்குள்ள எடுத்து வந்து அதை அப்படியே கிழிச்சுட்டா அந்த எந்த மரம் ஏறி இருக்கோ அதில் நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா போதும். இது ரொம்ப சிம்பிளாக இருக்குன்னு நினைக்க வேணாம். நீங்கள் கண்டிப்பாக ரிசல்ட் இது இருக்குது. நாங்கள் செஞ்சு பார்த்துட்டோம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா புதுசாக அடுத்த நாள்லேருந்தே ஸ்டாப் ஆயிரும் அந்த கடிச்சு கீழே விழுவுறது. இது வந்து இந்த மாதிரி சாக்கு தான் கட்டணும்னு இல்லை. ஏதாவது நீங்கள் அந்த பழைய துணி கூட நீங்கள் வேஷ்டி ஏதாவது ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் சுற்றி இது பண்ணிட்டீங்கன்னா கூட அதில் ஏறாது, கண்டிப்பாக ஏறாது. இது வந்து முக்கியமான ஒன்று. இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வீட்டில் இருந்த மிச்சம் மீதி இருக்கிற பெயிண்ட்டை நாங்கள் நாங்கள் வீட்டில் வீட்டுக்கு யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் அந்த பெயிண்டெல்லாம் கொண்டு அடிச்சுட்டோம். இல்லை அது வந்து வாடகை கடைக்கு வராமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி. அந்த பெயிண்ட் அடிக்கிறது வந்து ஒன்றும் கட்டாயம் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா போதும். இல்லை அடிக்கிற மாதிரி இருந்துச்சுனாலும் அடிச்சு விடுங்க. அதுலேயும் வந்து ஏதாவது ஒரு வாடகை கடையில் வந்து வராமல் இருக்கட்டுமே மொத்தத்துக்கு. அப்புறம் மறுபடி அடுத்தது என்னென்னா, மரத்தை வந்து நிறைய பேர் வந்து தென்னந்தோப்பு போடுறவங்க போட்டவங்கள பற்றி பிரச்சனை இல்லை, போடுறவங்க நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, இருபது அடிக்கு ஒன்று, இருபத்தி ஒரு அடி இந்த மாதிரி தான் தென்னம்பிள்ளை போடுறாங்க அதிகபட்சமாக. அந்த மாதிரி போடும்போது தான் அது மரத்துக்கு மரம் தாவும். அதை ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு தாவும்போது கண்டிப்பாக அந்த நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பண்ணாலும் சரி, இந்த தகடு வச்சாலும் சரி, எது பண்ணாலும் சரி, மரத்துக்கு மரம் தவற மெத்தடில் தாவி உங்களுக்கு ம சேதத்தை உண்டாக்கும். அதனால் இருபத்தஞ்சு அடி இருபத்தி ஆறு அடி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஒரு மட்டை வந்து இன்னொரு மட்டையோட உரசாது. அதாவது அணில் தாண்டா மரம் ஆயிரம் இருந்துச்சுன்னா ஒரு அரசனுக்கு சமம்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் அந்த அதெல்லாம் வந்து எதுக்காக சொன்னதுன்னா இதுக்காக தான். அப்புறம் ஆயிரம் தென்னை மரம் இருந்தாலும் ரெண்டாயிரம் தென்னை மரம் இருந்தாலும் ஒரு நாள் நீங்கள் அரசனாக முடியாது, அது வேறு விஷயம். நீங்கள் அந்த இந்த இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருங்க. இது ஒரு செலவில்லாத வேலை தான். நீங்கள் எந்தெந்த மரம் ஃபால்ட்டாக எந்தெந்த மரம் கடித்து கொட்டியிருக்கோ அதை மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். அப்புறம் அப்புறம் நமக்கு நம் நண்பர்கள் ஈரோடு இந்த மாதிரிலாம் நிறைய இடத்துலேருந்து ஃபோன் பண்ணி தென்னை மரம் இப்போ தென்னை மரம் போட்டு அஞ்சு வருஷம் ஆகுது, குறும்பை கொட்டுது என்னன்னு சொல்லி கேட்டாங்க. அது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அந்த பொய்ப்பாலைன்னு சொல்லி சொல்லுவோம், அது கொட்டுறது இயல்பான ஒன்று தான். அதுக்கப்புறம் இந்த ஆறு ஏழு எட்டு வருஷம் பெரிய மரத்தில் கொட்டுது பாருங்கள், அதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அது வந்து ஒரு சத்து குறைபாடு தான். நீங்கள் அது போராக்ஸு நிறைய பேர் வந்து இந்த சூப்பரு, பொட்டாசு, யூரியா, டிஏபி இந்த மாதிரி என்பி என்பிகேன்னு சொல்கிற அந்த உரத்தை நிறையா பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதோடு இல்லாமல் அதுக்கு க முக்கியமாக வந்து போராக்ஸ் இந்த மாதிரி கொடுக்கணும். போராக்ஸு கொடுக்கணும்னா அது சப்சிடிலேயே கிடைக்கிது உங்களுக்கு. அது வந்து வாங்கி வந்து சும்மா ஒரு மரத்துக்கு வந்து ஒரு நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் இந்த மாதிரி வச்சிங்கன்னா வச்சிங்கன்னா போதும். அந்த வேரில் கூட வைக்கலாம். அது உரம் வைக்கும்போது நீங்கள் சேர்த்து வச்சிங்கனாலும் சரி, இல்லை அது மட்டுமே தனியாக வைக்கிறதுனா கூட குழியை எடுத்துக்கிட்டு ஒரு அந்த அந்த வேரில் போட்டோம்னா போதும், அதை எடுத்துக்கும். அந்த மாதிரி இல்லைனாலும் உங்கள் ப உங்கள் ஏரியாவில் எருக்கம் செடி நிறையா இருந்துச்சுன்னா கூட அந்த எருக்கம் செடியை வெட்டி நம்ம அந்த மரத்தோட அடிப்பகுதியில் வெட்டிட்டு அதில் நம்ம போட்டுவிட்டோம்னா, எருக்க செடி வெட்டும்போது கண்ணில் கண்ணாடி கண்ணாடி போட்டு வெட்டணும். அதில் பால் இருக்கும், அது வந்து கண்ணில் அடிக்கிற இது உள்ளது. அதனால் அதை கொஞ்சம் நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வெட்டி போட்டிங்கன்னா அருமையான இது உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். அதில் இல்லை எருக்க செடி வந்து கம்மியாக தான் இருக்குது, எங்கள் ஏரியாவில் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதை வந்து நம்ம ஒரு பேரலில் வந்து ஒரு ஒரு முப்பது கிலோ அந்த மாதிரி அளவில் ஒரு முப்பது கிலோ எருக்கம் செடியை வெட்டி துண்டு துண்டாக வெட்டி அதை போட்டு அதை இரநூறு லிட்டர் தண்ணியில் அந்த மாதிரி ஊற வச்சு அதில் நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி கலந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழிச்சிங்கன்னா சூப்பரான இதாகிடும். அந்த லிக்யூடில் கிடச்சி போய்டும் உங்களுக்கு. அதை எடுத்து நீங்கள் லிக்யூடாக கூட பயன்படுத்தலாம். ஒரு மரத்துக்கு வந்து ஒரு ஐநூறு மில்லிலேருந்து இந்த மாதிரி மரத்தோட இதை பொறுத்து இருக்குது. இந்த ஒல்லிக்காய், அந்த தேரைக்காயின்னு சொல்லுவோம்ல, ஒல்லிக்காய், ஊமைக்காய், காய் நல்லா கொல கொலையாக இருக்கும், வெட்டி பார்த்தோம்னா ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி உள்ளது. அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த இந்த மாதிரி கொடுக்கணும். நீங்கள் இப்போ உரம் வந்து நம்ம ச இந்த மடித்த சாணி எருவு இதுங்கிறது வந்து ஆட்டுப்புழுக்கை, அந்த கோழி சாணம் இதெல்லாம் வந்து வேணுங்கிறது வைக்கலாம் நீங்கள், அதில் எந்த மாற்றமுமே இல்லை. அதே நேரத்தில் நம்ம இந்த அஞ்சு வருஷம் வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சாகுபடி பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இந்த உளுந்து, கடலை இதெல்லாம் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த காண்டாமிருகம் வண்டு தாக்குதல், அந்த வெள்ளை ஈ ஒட்டுறது, இந்த இதெல்லாம் வந்து இந்த இந்த உளுந்து இதில் இது இதெல்லாம் விதைக்கும் போது இதில் உட்கார்ற பூச்சியை அதை பிடிச்சி தின்னுடுதுன்னு தான் டிஎன்யூலெலாம் சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கள். அதை தாண்டி நீங்கள் ஒரு மூணு வருஷத்தை தாண்டி கொஞ்சம் புடசல் ஆகிட்டு நிழல் ஆகிட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா சணப்பு, தக்க பூண்டு, இந்த மாதிரி நவதானியம் இந்த மாதிரிலாம் விதைச்சி உழுவும் போது அதுக்கு தேவையான சத்து அனைத்துமே கிடச்சி போயிடும். நம்ம ஒன்றையே அதாவது சாணி எருவே நம்ம சாணி எருவே பெஸ்ட்டு. மடித்தது மாட்டு மாட்டு சாணி எருவோ இல்லை கோழி சாணமோ இல்லை ஆட்டு புழுக்கையோ இந்த மாதிரி கிடச்சுன்னா உங்களுக்கு வைங்க. நம்பர் ஒன் அதான் ஆர்கானிக் தான் பெஸ்ட்டு நம்பர் ஒன். எல்லோரும் அதை தான் பண்ணணுங்கிறது தான் எங்களோட நோக்கமும் கூட. அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி நம்ம சூப்பரு, பொட்டாசு, யூரியா, ஜிப்சம், முக்கியமாக ஜிப்சம் பயன்படுத்துகிறது நல்லது. அதெல்லாம் நீங்கள் சேர்த்து பயன்படுத்துங்க. Borax இந்த மாதிரி அது அது கண்டிப்பாக சப்சிடியில் கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா வெளியில் வாங்கி கண்டிப்பாக வச்சு விடுங்க. இல்லை எங்கள்கிட்ட த நிறையா தழை இதெல்லாம் இருக்குது, வேப்பந்தழையோ இல்லை இதெல்லாம் கிடைக்கிது, எருக்கு நிறையா இருக்குன்னா அதை வெட்டி போடுங்க. அப்புறம் வந்து இந்த காண்டாம அந்த மூணு வருஷத்து வரைக்கும் காண்டாமிருகம் வண்டு தாக்குதல் நிறையா இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் இந்த குருணை மருந்து கொஞ்சம் கல் உப்பு கூட நம்ம தூவிடலாம். அதாவது சின்ன பிள்ளை இருக்கும்போது ஈஸியாக தூவி விட்டுறலாம். கல் உப்பு அந்த மரத்து இடுக்கிலெல்லாம் போயிட்டுனா அந்த பூச்சி, அந்த காண்டாமிருகம் வண்டு கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து பூச்சி வெளியில் வரும்போது அது நெளிஞ்சு முதுகுலெல்லாம் புண்ணாகி அதை அப்படியே செத்துரும்னு சொல்கிறதுக்காக தான் அந்த போடுறது. அந்த கல் உப்பு ப்ளஸ் வாடைக்காக குருணை மருந்து, இது ரெண்டுத்தையுமே கலந்து அதை மண்ணில் கலந்தும் தூவிடலாம், இல்லை மணலில் கலந்தும் தூவிடலாம், இல்லை நீங்கள் சும்மா கூட போடுறனா கூட போடலாம். அந்த மாதிரி போட்டுட்ருங்க. மானோகுரோட்டோபாஸு ஸ்ப்ரே பண்ணுறனா கூட பண்ணலாம். அதுவும் அஞ்சு வருஷம் வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அதுக்கு மேலே பெரிய மரமாக போயிட்டுனா நம்ம லேட்ரு ஏணி வச்சு பயன்படுத்தி மேலே ஏறி ஊற்றுறதுனா ஊற்றலாம், இல்லைன்னா வேர்லேயும் கட்டலாம். நீங்கள் சும்மா பிடிச்சி மட்டையை பிடிச்சிட்டு தூங்கி மேலே ஏறி அந்த மாதிரி பண்ணிங்கன்னா எல்லாம் ம மட்டை சரிஞ்சு போயிடும். மட்டை அதிகமாக சரியக்கூடாது. இந்த நடைமுறைகள் எல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வெட்டு. ஒரு தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு ஆறு வெட்டு வெட்டலாம். அதாவது ஒரு வெட்டுக்கு வந்து ரெண்டு குலை நீங்கள் தேங்காய் வெட்டுற மாதிரி இருக்கணும். ரெண்டு குலைங்கிறது வந்து குறைந்தபட்சம் ஒரு நாற்பது காய் ஐம்பது காய் வெட்டினோம்னா ஆறு வெட்டுக்கு வந்து முந்நூறு காய் நம்ம வெட்டலாம். முந்நூறு காய்ங்கிறது நம்பர் ஒன் மெயின்டெனன்ஸு இதாக இருக்கும். அதேமாதிரி தேங்காயோட பருப்பு தரம் அது வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பொதுவாக வந்து பொள்ளாச்சி இதுதான் வந்து நம்பர் ஒன் தேங்காய், பொள்ளாச்சி, ஈரோடு இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் தாண்டி டெல்டா மாவட்டத்தில் வந்து ரொம்ப சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. தேங்காய் ஆவரேஜாக அரை கிலோ தேங்காய் வருது. அதுக்கு போட்டி போடுற அளவுக்கு நம்ம ஏரியா தேங்காய் இப்போ ரீச் ஆகி எங்கே பார்த்தாலுமே போயிட்டுருக்கு. விரும்பி எல்லாருமே எண்ணெய்க்கு காங்கேயத்துலேருந்து சென்னையில் பச்சை தேங்காயிலேருந்து எல்லாமே நல்லா விரும்பி வாங்குற அளவுக்கு ஆகிட்டுனா இந்த முறைகளை பின்பற்றிங்கன்னா தேங்காயோட பருப்பு கணம் அதிகமாகும். அதாவது மட்டை மட்டும் லேசாக இது பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பருப்பு கணம் அதிகமானது தான் தேங்காயை விரும்பி எல்லோரும் போட்டி போட்டு வாங்குவாங்க. இப்போ ஒரு ஏரியான்னா நம்ம ஏரியா தேங்காய்னா அந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி ஒரு ஒரு எல்லோரும் எல்லோரும் மனசுலேயும் இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம இந்த ஏரியாவா, இந்த ஏரியா தேங்காய் நல்லா அவுட்டாக நிற்கும், எண்ணெய் நல்லா வரும், பருப்பு நல்லா இருக்கும்னு சொல்லி இது மாதிரி இதெல்லாம் பண்ணணும்னா இந்த மாதிரி இது பண்ணணும். அப்புறம் சும்மா நம்ம பேருக்கு தென்னந்தோப்புன்னு வச்சுக்கிட்டு போட்டு ஒன்றுமே பண்ணாமல் இருந்தோம்னா ஒரு முந்நூறு கிராம் இரநூத்தி ஐம்பது கிராம் வந்துச்சுன்னா ஒட்டு மொத்தமாக தேங்காயை விரும்பி வாங்க மாட்டாங்க. உங்களுக்கு லாபமும் கிடையாது. ஏன்னா இப்போ விற்கிற விலைவாசி, செலவு, ஆள் சம்பளம் எல்லாத்தையும் நம்ம இது பண்ணணும்னா இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி செலவை குறைச்சி அதிக லாபம் பெறணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். வீடியோ ஃபுல்லாக பார்த்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து தகவலும் எங்களுக்கு தெரிஞ்ச தகவலை சொல்கிறோம், அவ்வளோதான். நாங்கள் செய்கிறத சொல்கிறோம், அவ்வளோதான். அப்புறம் மற்றபடி எல்லாமே எங்களுக்கு தெரியும்னு சொல்லலை. கற்றது கைமண் அளவு, கல்ல கல்லாதது உலகளவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சது எங்கள் தோப்பில் நாங்கள் பண்ணுறது, நடவில் பண்ணுறது, எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.